Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நான்கு சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் சாய்பாபா. அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரான்ஸை சேர்ந்த சகோதரி சிந்து அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள், இரண்டு அற்புதங்களும் அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஈஸ்வரி அவர்களுக்கு நான் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயத்தை பாபா அற்புதமாக இங்கு சொல்ல வைத்திருக்கிறார். அது என்ன அற்புதம், எப்படி அந்த சகோதரிக்கு அந்த வேலை கிடைத்தது, சகோதரி படித்த படிப்பு என்ன, இப்போ பார்க்கின்ற வேலை என்ன, இதைத்தான் நான் சொல்கிறதுக்கு இருந்தேன். பாபா பிரமாதப்படுத்தியிருக்கார். நம்முடைய திறமைக்கு தான் வேலை என்பதை பாபா மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அடுத்து மலேசியாவை சேர்ந்த சகோதரி துளசி அவர்களுக்கு மகள் இன்டர்வியூக்கு போகிறாங்க. சகோதரி இங்கே ஐந்து விளக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்டர்வியூ ஓகே ஆயிடுச்சு. அதன் பிறகுதான் ஒரு மிகப்பெரிய இக்கட்டில் மாட்டிக்கொண்டார் சகோதரியின் மகள். அந்த இக்கட்டு என்ன, அந்த இக்கட்டிலிருந்து பாபா எப்படி வெளிக்கொணர்ந்தார், பிரமாதப்படுத்தியிருக்கார். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி மஞ்சுளா அவர்கள். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். ஆலயத்துக்கு போகிறாங்க. கூட இருந்த ஒரு சகோதரிக்கு முகம் வாடி இருக்கிறது, ஏன்னு கேட்குறாங்க. எனக்கு வேலை இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது சகோதரி ஒரு மந்திரத்தை கொடுக்கிறார்கள். பாபா என்ன பிரமாதப்படுத்தினார், அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு சொல்லிவிட்டு நம்ம அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணுவோம். இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி முதல் நம்முடைய கோபுரம் டிவியில் அக்கல்கோட் மகராஜ் என்ற அன்புடன் அழைக்கப்படும் சுவாமி சமர்த்தருடைய காவியம் வெளியாக இருக்கிறது. சுந்தர் சாயன்னா பிரமாதமாக தொகுத்து வழங்க இருக்கிறார். எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும். அன்று மட்டும் அன்றைக்கி அவருடைய புண்ணிய திதியாக இருக்கிறதுனால அன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ரெகுலராக இந்த நிகழ்ச்சி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒளிபரப்பாகும் என்பதை நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன், பக்தியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் மலேசியாவைச் சேர்ந்த சகோதரி துளசி அவர்களுக்கு. சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க, அண்ணா பாபா என் வாழ்வில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார், என் மகளுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான வேலையை வாங்கி கொடுத்திருக்கிறார் நான் சொன்னாங்க. சகோதரி சொல்ல சொல்ல எனக்கு வியப்பாக இருந்தது. சகோதரி சொல்கிறாங்க, வாங்க அதை வரிசையை நம்ம தரிசனம் பண்ணுவோம். சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர், நம்முடைய கோபுரம் டிவியின் ரசிகர் ஃபுல்லாக. சகோதரிக்கு இந்த ஐந்து விளக்கு பூஜை செய்யணும்னு ரொம்ப ஆசை.
அப்போ வந்து மகள் கரெக்டாக வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. மகள் ஒரு ஆல்ரெடி வேலையில் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு நல்ல வேலை, அருமையான வேலை வேணும்னு சொல்லிட்டு சகோதரி தேடிட்டு இருக்காங்க. ஸோ சகோதரி அதற்காக ஐந்து விளக்கு பூஜை செய்யலான்னு ஆரம்பிக்க அன்னைக்கு சகோதரிக்கு ஒரு ஸ்கூல்லேருந்து இன்டர்வியூ வந்துருச்சு. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா நீ தைரியமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணு, நான் அஞ்சு விளக்கு பூஜை பண்ணுறேன், பாபா உனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுப்பார். நான்கு நாட்கள் தொடர்ந்து முடிஞ்சிருச்சு. ஐந்தாவது நாள் அன்றைக்கி தான் இன்டர்வியூ. கரெக்டாக சகோதரியின் மகள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. போய் எல்லாம் பேசினாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கம்மா, எங்கள் ஹையர் அஃபிஷியலை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போங்க நீங்கள் அப்படின்னாங்க. இப்போ அந்த ஹையர் அஃபிஷியல் மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா, பாபாவோட கிரேஸு நமக்கு, எனக்கு அற்புதமாக இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, நான் செலக்ட் ஆகிட்டேன், இப்போ அந்த ஹையர் அஃபிஷியலை பார்த்துட்டு நான் வர வேண்டியது தான் அப்படின்னாங்க. அம்மா அம்மா நானும் இப்போ தான் அஞ்சு விளக்கு பூஜை அஞ்சாவது நாள் செய்ய போகிறேன், நீ தைரியமாக அட்டன் பண்ணு அப்படின்னாங்க. சகோதரி டைரெக்டாக வந்து அந்த ஹையர் அஃபிஷியல் மீட்டிங்க்கு உள்ளே போகிறாங்க. அங்கு தான் பிரச்சனை. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு டேட்டை சொல்லி நீங்கள் இன்றைக்குள்ளே ஜாயின் பண்ணணும். அப்போ சகோதரியின் மகள் சொல்கிறாங்க, ஐயா நான் ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் அங்கிருந்து விட்டுட்டு வரணும்னா ஒரு மாதம் நோட்டீஸ் கொடுக்கணும். அப்படி அந்த ஒரு மாதம் நோட்டீஸ்க்கு முன்னாடி நான் வேலையை விடுற மாதிரி இருந்தால் ஒரு பெரிய தொகையை அங்கே நான் கட்ட வேண்டியிருக்கும், அது என்னால் முடியாதுங்க, செய்ய முடியாதுன்னு. இல்லைம்மா இதான் எங்களுடைய கண்டிஷன், நீங்கள் இந்த ஒரு நாள் சொல்கிறாங்க, ஒரு பத்து நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிறாங்க. சகோதரியின் மகள் வந்து ஃபெடப் ஆகிட்டாங்க. சரி சார் நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எழுந்துச்சி வெளில வந்தாங்க. உடனே அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. ஆ சொல்லுமா, என்னம்மா ஹையர் ஆஃபீஸில் பார்த்தியா? அண்ணா அம்மா நான் பார்த்தேம்மா, அவங்க பத்து நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணணுங்கிறாங்க, என்னால் அது முடியாதுமா, ஏன்னா இங்கே ஒரு மாதம் நோட்டீஸ் கொடுக்கணும் நான் வேலை பார்க்குற இடத்துல, எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. நீ கவலையே படாத, நான் ஐந்து விளக்கு பூஜை ஐந்தாவது நாள் பூஜை இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன், நீ தைரியமாக இரு, பாபா நம்மை காப்பாற்றுவார், நமக்கு அற்புதத்தை புரிவார். சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க பாருங்கள். சகோதரியின் மகள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஐந்து விளக்கு பூஜை நல்லா முடிஞ்சிருச்சு, பிரசாதம் கொடுத்தாங்க. சகோதரியின் மகள் சாப்பிட்டாங்க. பிரசாதம் சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் ஒரு கால் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி, அம்மா ஹையர் அஃபிஷியல் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நீங்கள் பத்து நாளில் வந்து ஜாயின் பண்ணுவீங்களா, அந்த உங்களுடைய பழைய கம்பெனிக்கு செலுத்த வேண்டிய தொகையை நாங்களே செலுத்துகிறோம்னு எங்கள் ஹையர் அஃபிஷியல் சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, நீங்கள் பத்து நாளில் ஜாயின் பண்ணுறதுக்கு தயாராகுங்கன்னாங்க. சகோதரியின் கண்களில் கண்ணீர், சகோதரி மகளின் கண்களில் கண்ணீர். ஏன்னா பாபா அற்புத மழை பொழிந்திருக்கிறார், அவங்களுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார். சகோதரி வந்து உடனே ஃபோன் பண்ண முதல் பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா நான் தான். அண்ணா ஐந்து விளக்கு பூஜை ஒரு மகத்துவமான பூஜைனா நான் செய்ய ஆரம்பித்ததே என் மகளின் வேலைக்காகத்தான். அதுவும் அந்த கடைசி நாள் முடியும் போது கரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. இந்த மாதிரி சிக்கல் வந்தது, நான் பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டேன். பாபா பிரமாதப்படுத்திட்டார்னா என் மகளுக்கு வாழ்வில் ஒளியேற்றி வைத்தார் பாபா. உண்மை. இந்த சகோதரிக்கு மட்டும்தான் ஏற்றுவார்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் ஏற்றுவார்.
அதற்கு தேவை நம்பிக்கை, பொறுமை, அவ்வளோதான். பிரமாதப்படுத்திருக்கார் பாருங்கள். இதே மாதிரி சென்னையைச் சேர்ந்த சகோதரி மஞ்சுளா அவர்களுக்கு அவருடைய நண்பருக்கு, அதுவும் அறிவும் பாபா தான் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கார் அந்த சகோதரியை. பாருங்கள், அந்த அற்புதம் பிரமாதமாக இருந்தது எனக்கு. அதாவது பாபாவின் மந்திரங்கள் உயிரோட்டம் உள்ளவை என்பதற்கு இந்த அற்புதங்கள்லாம் உதாரணம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி மஞ்சுளா அவர்கள் ரெகுலராக பாபா கோயிலுக்கு போகிறது வழக்கம். அன்றைக்கும் பாபா கோயிலுக்கு போகிறாங்க. இவங்களுக்கு அருகில் வந்து நின்ன ஒரு அம்மா வாடிய முகத்துடன் நிற்கிறாங்க, ஒரு கலவை. சகோதரிக்கு பொறுக்கலை. உடனே கேட்டாங்க, ஏம்மா ஏன் ஒரு மாதிரி வாடிய முகத்தோடு இருக்கீங்கன்னு. இல்லைங்க, நான் ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், என்னை நம்பி தான் என் ஃபேமிலி இருக்குது, எனக்கு என்ன என்ன பண்ணுறதுனே தெரியல, வருமானம் கட்டாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு அப்படிலாம் சொல்லி சொன்ன உடனே சகோதரிக்கு நினைவில் வந்த முதல் மந்திரம் நம்ம கோபுரம் டிவியில் சொன்ன ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம், இந்த மந்திரம்தான். உடனே ஹேண்ட்பேக்கில் கை விட்டாங்க. நம்முடைய அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகத்திலே லாஸ்ட்டில் இந்த மந்திரங்களை எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. சகோதரி நேராக அந்த மந்திரத்தை எடுத்தாங்க. அந்த கேர்ள்கிட்ட சொன்னாங்க, அம்மா நீ ஃபோட்டோ எடு அப்படின்னாங்க. இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீ முதல்ல ஃபோட்டோ எடு, நான் அப்புறம் விஷயத்தை அப்புறம் சொல்கிறேன்னாங்க. ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டியா, இந்த மந்திரத்தை தினமும் பதினெட்டு முறை எழுத ஆரம்பி. இன்றைக்கி இப்போ பாபாவின் சன்னிதானத்தில் உட்காந்து சொல்லு பதினெட்டு முறை. வீட்டுக்கு போய் ஒரு நோட்டு போட்டு பதினெட்டு முறை எழுத ஆரம்பி, உனக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். சகோதரி அவ்வளோ நம்பிக்கை பாபாவின் மீது சகோதரிக்கு. சகோதரிக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே உண்டு அந்த நம்பிக்கை. பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. என்ன பண்ணார் அதுதான். ஒரு வாரம் கழித்து மிகச்சரியாக சகோதரி போகும்போது கரெக்டாக அந்த சகோதரியும் வராங்க. சகோதரி கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களா இவங்களை. சகோதரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பதினெட்டு முறை டெய்லி எழுதிட்டு வந்தேன். நான் முன்னாடி வேலை பார்த்த அதே கல்லூரியிலேருந்து என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு அற்புதமான வேலையும் கொடுத்து ஒரு நிரந்தர வருமானத்திற்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நல்ல பிரமாதமான சேலரி கொடுத்துருக்காங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கொடுத்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம், எனக்கு அந்த புத்தகம் கிடைக்குமா? சகோதரி கேட்ட விஷயம். சகோதரி நம்மள்கிட்ட வாங்கி வச்சுருக்காங்க ஏற்கனவே. உடனே ஒரு புத்தகம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தில் உள்ள சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் படி, அதில் உள்ள மந்திரம் எது எதுக்கு மந்திரம்னு டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அந்த மந்திரத்தையும் படி, உன்னுடைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அனுப்பிச்சிருக்காங்க. இருவரும் சேர்ந்து பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு கிளம்புனோன்னா நாங்கள் அந்த மந்திரம் அற்புதமான மந்திரம் நாங்கள். உண்மை சத்தியம். இப்போ நான் ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன், எடுக்கலை நான். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகம் சொன்னால் வேலை கிடைக்கும் நிச்சயம். எப்படி கிடைக்கும்? நம்பணும். பாபாவை நம்பினோம்னா இந்த அற்புதங்கள் நிச்சயமாக நிகழும் இல்லைங்களா? நான் அதற்காகத்தான் இந்த சாய்நாத ஸ்தவனமஞ்சரி புத்தகத்தை எல்லோரும் வாங்கி கொள்ளணும்னு சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ ஒரு அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க.
நான் அழகாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அருள் பரிசு தான், பணம் கிடையாது. இல்லை நிறையா புத்தகம் வாங்கி எல்லோரும் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? எங்களுக்கு பிரிண்டிங் காஸ்ட் மட்டும் கொடுங்க, நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இந்த விஷயம் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை பாபா ஒரு அற்புதத்தை கொடுத்து என்னை சொல்ல வைத்திருக்கிறார். அது என்ன விஷயம், சகோதரிக்கு என்ன நிகழ்ந்தது? வாங்க அற்புதமாக தரிசனம் பண்ணுவோம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஈஸ்வரி அவர்கள், அண்ணா உங்கள்கிட்ட ஒரு பிரமாதமான அற்புதம் நான் ஷேர் பண்ணணும். பாபா என் வாழ்க்கையை மாற்றி விட்டார். நான் படித்தது எம்பிஏ ஃபினான்ஸ், நான் இன்று வேலை பார்ப்பது டீச்சராக. இது எப்படி நடந்தது? பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். ஒரு விஷயம் சொல்லிட்டு நம்ம அற்புதத்துக்கு போகிறேன். பாபா நமக்கு காட்டுகின்ற வழி பிரமாதமான வழியாக இருக்கும். இல்லை நான் இந்த வழியில் தான் போவேன்னு நம்ம நிற்கக்கூடாது. பாபா பிரமாதமாக வழி காட்டுவார். அவர் வழியில் போனோம்னா நமக்கு வெற்றிகள் குவியும் அப்படின்றது தான் அந்த அற்புதம். வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஈஸ்வரி அவர்கள் எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சிருக்காங்கன்னு சொன்னேன். சகோதரி வேலைக்கு போகல, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. ஏன்னா கணவர் வேலைக்கு போக வேண்டான்ட்டார்னு நினைக்கிறேன். சகோதரி பாபாவிடம் வேண்டிக் கொண்ட முதல் வேண்டுதலே என்னன்னு கேட்டிங்கன்னா, என் கணவரின் மனதை மாற்றுங்கள் பாபா, என்னை வேலைக்கு அனுப்ப வைங்க, அப்புறம் எனக்கு ஒரு அற்புதமான வேலை வாங்கி கொடுங்க. இது ரெண்டையும் பாபாட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் சகோதரி கோபுரம் டிவியில் இந்த ஒன்பது வார வழிபாடு, விரதங்கள் இல்லா ஒன்பது வார வழிபாடுன்னு ஒரு நிகழ்ச்சி போட்டோம். அந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. இந்த வழிபாடு நம்ம செய்தால் என்ன, பாபாவே காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அந்த வார வழிபாடை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். முதல் வாரம் முடிஞ்சது, ரெண்டாவது வாரம் முடிஞ்சது, மூணாவது வாரம் முடிஞ்சது. சகோதரியின் கணவர் சகோதரியிடம் வந்தார். அம்மா நீ வேணால் வேலைக்கு போறியா, உனக்கு பிடிக்கும்ல வேலைக்கு போகிறது தான் அப்படின்னாரு. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம், நேராக ஓடி போனாங்க. பாபா முதல் கோரிக்கையை நிறைவேற்றிட்டீங்க நீங்கள், எனக்கு ஒரு அற்புதமான வேலை வாங்கி கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு கணவர்கிட்ட வந்தாங்க. கணவர் ஒரு கண்டிஷன் போட்டார். அம்மா நீ நாலு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடணும். ஏங்க நான் எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சிருக்கேன், நான் போனால் அக்கௌண்ட் செக்ஷனுக்கு தான் போவேன், நீ யோசிச்சு பாருங்கள் நாலு மணிக்கு எப்படி விடுவாங்கன்னு. அப்போ நீ டீச்சர் ப்ரொஃபஷன் போகலாமே அப்படிங்கிறாரு. அவராக சொல்கிறாரு, இல்லை இது பாபா வந்து அழகாக டைவர்ட் பண்ணி விடுறாரு, நான் பாபா காட்டும் வழின்னு சொன்னேன் பாருங்க, அது இதுதான். டீச்சர் வேலையா, எனக்கு எப்படிங்க டீச்சிங்லாம் தெரியும்னா? தெரியுமா ஏம்மா, நீங்கள் எம்பிஏ படிச்சிருக்கீங்க, நல்ல கிளவர் ஸ்டூடெண்ட் நீங்கள், உங்களால் முடியும், நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நீங்கள் ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலெல்லாம் கொடுங்க, அப்புறம் மீதி அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னாரு. ஃபஸ்ட் கிளாஸாக சகோதரி ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டாங்க, எல்லா ஸ்கூலுக்கும் போனாங்க. நிறைய பள்ளிகளில் சகோதரிக்கு நெகட்டிவ் ஆன்சர் தான். இல்லைங்க நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம், நாங்கள் ரெக்ரூட்மெண்ட்லாம் முடிச்சிட்டோம்னாங்க. அப்போ தான் சகோதரி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பாபாவின் போஸ்டர் பார்க்குறாங்க.
பாபா சிரிச்சுக்கிட்டு இருக்கார், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. அந்த போஸ்டருக்கு எதிர்க்க ஒரு ஸ்கூல் இருக்குது. ஆஹா, இந்த ஸ்கூல் எப்படி நம்ம விட்டோம், சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போனாங்க. ரெசியூம் கொடுக்குறாங்க. அப்போ ஸ்கூலில் உள்ளவங்க கேட்குறாங்க, இங்கே வேக்கன்சி இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் ஜென்ரலாக கொடுத்துட்டு வரேன், அப்படி கொடுத்துட்றேன் நான். சரிங்க, ஓகே, நாங்கள் கூப்பிட்றோம், நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. சகோதரி ஐந்தாவது வார பூஜை நடக்குது. ஐந்து வாரம் முடிஞ்சிருச்சு. சகோதரிக்கு அந்த பள்ளியிலிருந்து கால் வருது. அம்மா, பிரின்சிபல் உங்களை வர சொன்னாங்க, நாளை காலைல உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது, நீங்கள் கிளாஸ் எடுக்கிற மாதிரியே வாங்க, அதுதான் உங்களுக்கு இன்டர்வியூ அப்படின்னாங்க. சகோதரி பிரமாதமாக தயாராகிட்டாங்க. பாபாட்ட போய் சொன்னாங்க, பாபா நான் இன்றைக்கி நான் போகிறேன், உங்கள் ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக அந்த வேலையை வாங்கி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. சகோதரி நேராக ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கு போனால் பிரின்சிபல் வெளில போயிருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க சொன்னாங்க, உங்களை நீங்கள் எடுங்கன்னாங்க. இப்போ சகோதரி பிரமாதமாக கிளாஸ் எடுக்கிறாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக எடுக்கிறாங்க, பக்கா ட்ரைன்டு டீச்சர் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிற டீச்சர்லாம் கூட பார்க்குறாங்க, என்னடா இந்த அம்மா டீச்சிங் ப்ரொஃபஷனே படிக்கலன்னாங்க, பிரமாதமாக கிளாஸ் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி திரும்புகிறாங்க. அந்த ஜன்னல் வழியாக அந்த ரோட்டில் ஒரு பாபா இருந்தார் பாருங்க, அவர் அங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. பாபா நீங்கள் எதிர்த்தாப்புல இருக்கீங்க பாபா, எனக்கு நீங்கள் உங்கள் ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஃபுல்லாக கிளாஸ் எல்லாம் எடுத்து முடித்தாங்க. சரிங்க நான் கிளம்பட்டுமா, நான் இல்லை பிரின்ஸிபலை பார்க்கணுமான்னாங்க. இல்லைங்க இன்னும் பிரின்ஸிபல் வரல, நீங்கள் கிளம்புங்க, அப்புறம் பிரின்ஸிபல் வந்தப்புறம் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் அப்படின்னாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரின்ஸிபல் வந்துட்டாங்க. அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், பிரின்ஸிபல் வந்துட்டார், உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னாங்க. நேராக உள்ள பிரின்ஸிபல் ரூமுக்குள்ளே போகிறாங்க சகோதரி. பிரின்ஸிபல் கைத்தட்டி உள்ளே கூப்பிட்றாங்க, வாங்கம்மா வாங்க வாங்க, கை கொடுங்க, முதல்ல கை கொடுங்க, பிரமாதமாக கிளாஸ் எடுத்தீங்க. சகோதரிக்கு என்னென்னா, நீங்கள் இல்லவே இல்லையே மேடம், எப்படி நீங்கள் நான் கிளாஸ் எடுத்தது பார்த்தீங்கன்னா? நான் சிசிடிவியில் பார்த்துட்டு தான் இருந்தேன் நான், நீங்கள் பிரமாதமாக கிளாஸ் எடுக்கிறீங்க. அடுத்த பிரின்ஸிபல் கேட்ட ஒரு கொஸ்டின், அம்மா நீங்கள் என்றைக்கு ஜாயின் பண்ணுறீங்க? சகோதரிக்கு பாபாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் பாபா நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு சகோதரிக்கு. நான் உடனே ஜாயின் பண்ணுறேன் மேடம் அப்படின்னாங்க. நான் உடனே ஜாயின் பண்ணிட்டேன்னா நான் வெளியில் வந்து அந்த போஸ்டர் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு தான் நான் வந்தேன் வெளியில் அப்படின்னாங்க. இந்த அற்புதம் எதற்காக பாபா சொல்ல வைத்தார், அதுதான் அங்கே முக்கியம். அங்கே இப்போ சகோதரி இதில் எடுத்துக்கங்க, அவங்க எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான வேலைக்கு தான் போவேன்னா அவங்க கணவர் போட்ட கண்டிஷன் அங்கே ஃபுல்ஃபில் ஆகிருக்காது. முதல்ல சகோதரிக்கு உடனே இந்த மாதிரி வேலையும் கிடைத்திருக்காது. ஆனால் பாபா ஒரு புதிய வழியை காட்டினார். பாபா தெளிவாக ஒரு வழியை காட்டுவார். பாபாவின் வழியில் போனோம்னா நமக்கு வெற்றி பாதை தான். சகோதரி அதை தேர்ந்தெடுத்தார்கள். கணவர் சொன்னார், சகோதரி உடனே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரிங்க நான் ஸ்கூலில் போய் ரெசியூம் கொடுக்குறேன்னாங்க. அது பாபா காட்டிய வழி. இது போல தான் வேலை தேடி கொண்டிருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
பாபா ஒரு வழி காட்டுவார். அந்த வழியை புரிந்து கொண்டு அந்த வழியில் நடந்து செல்லுங்கள். வெற்றி உங்களை தொடர்ந்து தேடி வரும். வாங்க, இது அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான அற்புதம். பிரான்ஸை சேர்ந்த சகோதரி சிந்து அவர்களுக்கு இரண்டு அற்புதங்கள், இரண்டும் பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. நமக்கு செக்மெண்ட் செக்மெண்டாக பிரித்து கொடுக்குறார் பாபா. இந்த ஃபஸ்ட்டு கொடுத்த மூன்று அற்புதங்களும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான ஒரு அற்புதங்கள் பிரமாதப்படுத்தினார். இப்போ இந்த சகோதரிக்கு அற்புத மழை தான். சகோதரி பிரான்ஸ் போனாங்க, ஸ்ரீலங்கன் இவங்க பிரான்ஸ் போயிருக்காங்க. கரெக்டாக பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆகுது, ரெனியூவலுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, சகோதரியின் விசாவும் எக்ஸ்பைரி ஆக போகுது. அதுக்கு ஒரு போலீஸ் இன்டர்வியூ போடணும், அதுவும் போட்டாச்சு. இங்கே பாஸ்போர்ட் வரமாட்டேங்குது ஸ்ரீலங்காலேருந்து ரெனியூ ஆகி. நேர பாபாவின் பாதங்கள் தான், ஐந்து விளக்கு பூஜை தான். சகோதரி அற்புதமாக முடிவு பண்ணி ஐந்து விளக்கு பூஜை செய்கிறாங்க. பாபா எனக்கு இந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுங்கள், ஏன்னா நான் போலீஸ் இன்டர்வியூ போட்டேன் விசாக்காக. அங்கே போகும்போது பாஸ்போர்ட் இல்லாமல் போக முடியாது என்னால், எனக்கு அதுக்குள்ளே பாஸ்போர்ட்டை வர வைங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து விளக்கு பூஜை பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் சகோதரி பிரமாதமாக பண்ணாங்க. பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். ஐந்து விளக்கு பூஜை முடிந்த ஏழாம் நாள் பாஸ்போர்ட் ஜம்முன்னு டெலிவரி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் டிலே ஆன பாஸ்போர்ட்டு பிரமாதமாக பாபாவின் அருளாசிகளோடு வந்துருச்சு. ஆனால் நான் அப்புறம் நான் போலீஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன்னா எனக்கு பிரமாதமாக எல்லாம் அப்ரூவல் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குண்ணா. எனக்கு பாபா இந்த அற்புதத்தோடு நிப்பாட்டலைன்னா நான் கன்சீவ் ஆனேன். பாபாவிடம் நான் கேட்டது, எனக்கு சுகப்பிரசவம் தான் ஆகணும் பாபா, உங்கள் ஆசீர்வாதத்தோடு எனக்கு அற்புதமான குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். நாட்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. லாஸ்ட்டு செக்கப் போகிறேன், டாக்டர் பயமுறுத்தி விட்டாங்க. சகோதரிட்ட டாக்டர்ஸ் தெளிவாக சொன்னாங்க, அம்மா நீங்கள் அட்மிட் ஆகிடுங்க, ஏன்னா உங்களுக்கு வாட்டர் கம்மியாக இருக்குது, குழந்தைக்கு ஆபத்தாயிடும், நீங்கள் அட்மிட் ஆகிடுங்கன்னாங்க. சகோதரி டாக்டர்கிட்ட சொன்னாங்க, எனக்கு சுகப்பிரசவம் ஆகணும் டாக்டர், எனக்கு நீங்கள் அந்த முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் என்ன அம்மா உங்கள் யூட்ரஸ் ஒத்துழைச்சா மட்டும்தான் சுகப்பிரசவம் பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா ஆப்ரேட் பண்ணி தான் எடுப்போம் நாங்கள் அப்படின்னாங்க. நர்ஸ் அப்பப்போ செக் பண்ணிட்டே போகிறாங்க. யூட்ரஸோட வாய் ஓப்பன் ஆகவே இல்லை, ஒன் இன்ச் தான் ஓப்பன் ஆகிருக்கு. சகோதரி தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஓம் சாய்ராம் சேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இரவு ஒரு பத்தரை மணி இருக்கும். சின்ன டாக்டர் வந்தார். வந்து அம்மா டுவெல் ஓ கிளாக் பெரிய டாக்டர் வரேன்னு இருக்காங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க போகிறோம், அதனால் நீங்கள் வந்து எதுவும் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ சகோதரி தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஓம் சாய்ராம் சேன் பண்ணிகிட்டே இருக்காங்க. லெவன் தேர்ட்டிக்கு ஒரு நர்ஸு வந்தாங்க. நர்ஸ் வந்து பார்த்துட்டு, உடனே ஓடினாங்க டாக்டர்கிட்ட. ஓ டாக்டர், கிட்டத்தட்ட நைன் இன்ச்சு ஓப்பன் ஆகிடுச்சு டாக்டர் அப்படின்னாங்க. அப்போ நம்ம சுகப்பிரசவம் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு சகோதரி லேபர் வார்டு கூட்டிகிட்டு போய் அற்புதமாக சுகப்பிரசவத்தில் குழந்தையை பிரசவித்து கொடுத்தார் பாபா. அந்த ஸ்தவன மஞ்சரியும் ஓம் சாய்ராம் சாண்டிங்கும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தியது. இதெல்லாம் நடந்தது எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா பாபாவின் அருளாசிகளோடு நடந்தது. இந்த நான்கு சகோதரிகளுக்கும் அற்புத மழையை பொழிந்தார் பாபா. எப்படி பண்ணார்ல? சகோதரி மஞ்சுளாவுக்கு கூட நிற்கிறவங்க வாடிய முகத்துடன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே மந்திரம் கொடுத்தார்கள், வேலை கிடைத்தது. அடுத்து சகோதரி துளசி அவர்கள் மகளுக்கு ஒரு மிகப்பெரிய இக்கட்டு, அந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றுங்கள் பாபா, நான் ஐந்து விளக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிரமாதமாக காப்பாற்றி கொடுத்தார். அடுத்து சகோதரி ஈஸ்வரிக்கு உன்னுடைய பாதை இது கிடையாது, நான் ஒரு பாதை உன்னை அழைத்து செல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பாபா பிரமாதமாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அதே போல் இந்த பிரான்ஸ் இந்து சகோதரிக்கு பிரமாதமான இரண்டு அற்புதங்கள். இது எல்லாம் எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா பாபாவை நம்பினார்கள் இவங்க அத்தனை பேரும். அந்த நம்பிக்கை கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பாபா அற்புத மழையை பொழிவார். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமான மூன்று அற்புதங்கள், அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். அந்த வகையில் நான் இப்போ ஸ்லோகம் சொல்ல போகிறேன். உங்கள் பிரார்த்தனையை பாபாவிடம் செய்யுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.